வணக்கம். உங்கள் வகுப்பறை உங்களை அன்போடு வரவேற்கிறது. இன்றைக்கு தினம் ஒரு கேள்வி பகுதியில் நம்ம பார்க்கக்கூடிய கேள்வி இரண்டாயிரத்தி பதினாறு குரூப் ஃபோரில் கேட்கப்பட்ட ரொம்பவும் ஒரு எளிமையான கேள்வி. என்ன கேள்வி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இருபத்தி ரெண்டு ஆட்கள் பத்து நாட்களில் நூற்றி பத்து மீட்டர் நீளமுள்ள சுவரை கட்டி முடித்தால் முப்பது ஆட்கள் ஆறு நாட்களில் கட்டி முடிக்கும் சுவரின் நீளம் என்ன? அதாவது இருபத்தி ரெண்டு பேர் இருக்காங்க, அவங்க பத்து நாள் வேலை செய்கிறாங்க, செய்தால் நூற்றி பத்து மீட்டர் நீளமுள்ள சுவரை கட்டி முடிக்கிறாங்க. அப்படின்னா முப்பது ஆட்களை விட்டோம்னா ஆறு நாளில் அவங்க எவ்வளோ சுவரினுடைய நீளத்தை கட்டி முடிப்பாங்க அப்படிங்கிறது கேள்வி. ரொம்ப எளிமையான கேள்வி தான். இந்த மாதிரியான ஆட்கள், நாட்கள், வேலை, இந்த மாதிரியான ஒரு கேள்வி கொடுக்கப்பட்டால் ஒரு ஃபார்முலா, ஒரு ஒரு எளிமையான ஃபார்முலா இருக்குது. அதை நீங்கள் நினைவில் வச்சுக்கிட்டா போதும். என்ன ஃபார்முலா அப்படின்னா, men one into day one, சரிங்களா, in day one divided by work one, சரிங்களா. ஒருவேளை ஹவர்ஸும் இருந்துச்சுன்னா நீங்கள் ஹவர்ஸையும் மல்டிப்ளிகேஷனில் சேர்த்துக்கலாம், சரிங்களா. Men one day one into hours one அப்படின்னு சேர்த்துக்கலாம். அது என்ன மென் ஒன் அப்படின்னா, முதல்ல கொடுக்கப்பட்ட மென்னுனா எம் எம்மில் எம் ஒன் அப்படின்னா மென் ஒன், மென்னுனா முதல்ல கொடுக்கப்பட்ட டேட்டா இருக்குது பாருங்கள், இருபத்தி ரெண்டு ஆட்கள்ன்றாங்கல்ல, அதுதான் மென் ஒன். டே ஒன் அப்படிங்கிறது முதல்ல கொடுக்கப்பட்ட நாள் இருக்குது பாருங்கள், பத்து நாட்கள் அப்படிங்கிறாங்கல்ல, அதுதான் டே ஒன், சரிங்களா. ஒர்க் ஒன் அப்படிங்கிறது என்னன்னு கேட்டால் நூற்றி பத்து மீட்டர் நீளமுள்ள சுவர் தான் கட்டி முடிக்கப்படுது, அதான் ஒர்க் ஒன், சரிங்களா. இது equal to men two into day two divided by work two, சரிங்களா. அதாவது மென் டூ அப்படிங்கிறது என்னன்னு கேட்டால் முப்பது ஆட்கள் அப்படின்னு இரண்டாவது சொல்கிறாங்க பாருங்க, அதுதான் மென் டூ. டே டூ அப்படிங்கிறது ஆறு நாட்கள் அப்படின்னு சொல்கிறாங்க பாருங்க, இது டே டூ. ஒர்க் டூ அப்படிங்கிறது என்னன்னு கேட்டால் நம்ம இது கண்டுபிடிக்கணும், எவ்வளவு சுவர் நீளத்தை கட்டுவாங்க அப்படிங்கிறது கண்டுபிடிக்கணும். இதே ஒரு ஜென்ரலான ஃபார்முலா, சரிங்களா. இது எப்பயுமே நினைவில் வச்சுக்கோங்க. Men one into men D one divided by work one equal to M two D two divided by work two. இது எப்பயுமே வந்து ஒரு கான்ஸ்டன்ட், சரிங்களா, இந்த ஃபார்முலா. இதை பேஸ் பண்ணி தான் இப்போ நம்ம இந்த கணக்கை போட போகிறோம். எம் ஒன் எவ்வளோன்றது பார்த்துக்கலாம், சரிங்களா. எம் ஒன் இருபத்தி ரெண்டு, சரிங்களா, இன்ட்டு டி ஒன் எவ்வளவு, பத்து நாட்கள், சரிங்களா, டிவைடட் பை நூற்றி பத்து மீட்டர் சுவர், சரிங்களா, ஈக்குவல் டு எம் டூ எவ்வளவுங்க, ஆறு, முப்பது நாட்கள், முப்பது ஆட்கள் இன்ட்டு ஆறு நாட்கள், சரிங்களா, டிவைடட் பை டி ஒர்க் டூவை ஒர்க் டூனே போட்டுக்கங்க, ஏன்னா நமக்கு அதோட டேட்டா தெரியாது. இப்படியே நம்ம இன்புட் பண்ணிட்டோம். அடுத்து இந்த இடத்துல அடிச்சுட்டு இப்போ நம்ம கணக்கை கண்டினியூ பண்ணலாம். பாருங்கள், இருபத்தி ரெண்டு இன்ட்டு பத்து எவ்வளவுங்க, இரநூத்தி இருபது, இரநூத்தி இருபது டிவைடட் பை நூற்றி பத்து, சரிங்களா, ஈக்குவல் டு முப்பது இன்ட்டு ஆறு மூவாறு பதினெட்டு, நூற்றி எண்பது divided by work two, work two, சரிங்களா. இந்த ஒர்க் டூவை இப்படி கொண்டு வந்தோம்னா ஒர்க் டூ இன்ட்டு இருபத்தி இரநூத்தி இருபது டிவைடட் பை நூற்றி பத்து ஈக்குவல் டு நூற்றி எண்பது. இப்படி தானேங்க இருக்கும். இந்த ஒர்க் டூவை இந்த பக்கம் கொண்டு போயிட்டோம்னா, சரிங்களா? அடுத்து இந்த ஒர்க் டூ மட்டும் இங்கேயே இருக்கட்டும், மற்ற டேட்டாஸ் அந்த பக்கம் கொண்டு போயிடலாம். அப்போ work two equal to one eighty into, இது அந்த பக்கம் போகும்போது எப்படி போகுங்க? தலைகீழ போகும். One ten divided by two twenty இப்படி வந்துடுதுங்களா? சரிங்களா? இந்த இடம் புரிஞ்சுதுங்களா? So work two equal to one eighty into one ten divided by two twenty. சரிங்களா? இந்த ஒன் டென்னை வச்சு டூ டுவெண்ட்டி அடித்தோம்னா இரண்டு முறை இருக்குது. இந்த டூ எடுத்துகிட்டு போய் ஒன் எயிட்டியோட அடித்தோம்னா தொண்ணூறு அப்படின்னு வருது. சரிங்களா? அப்போ இந்த தொண்ணூறு அப்படிங்கிறது தான் பதில். தொண்ணூறு மீட்டர் அப்படிங்கிறது பி ஆப்ஷனில் இருக்கு பாருங்க. ரொம்ப ஒரு எளிமையான கேள்வி. அந்த ஃபார்முலா மட்டும் மறந்துடாதீங்க. M one into D one into H one. H ஒன்னுங்கிறது hours. சரிங்களா? அப்போ ஹெச் ஒன் கொடுத்துருந்தா அதையுமே சேர்த்துக்கலாம். H one divided by work one. சரிங்களா? இது equal to M two into D two into H two divided by work two அப்படிங்கிற இந்த ஃபார்முலாவை மட்டும் மறந்துடாதீங்க. அதை வச்சு இந்த கணக்கு ரொம்ப சுலபமாக போட்டுடலாம். இதே மாதிரியான இன்னும் ஒரு எளிமையான கணக்கோடு வந்து உங்களை நாளைக்கு சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.